ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
AIADMK பாஜக வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நேற்றைய முன்தினம் பியூஷ் கோயல் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அ ஈடுபட்டார். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக அந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. இதுல வந்து சில உத்தேச பட்டியல்கள் கூட வெளிவந்தன. நூத்தி எழுபது தொகுதிகளிலே வந்து அ AIADMK போட்டியிடும், இருபத்தி மூன்று தலா அ பாஜக மற்றும் பாமக வந்து தலா இருபத்தி மூன்று தொகுதிகள் போட்டியிடும். மேலும் தமிழ் அமமுக அ தினகரன் அவர்களுக்கு வந்து ஆறு தொகுதியும், ஓ பன்னீர்செல்வமுக்கு மூன்று தொகுதியும், இப்படி வீதம் வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி ஒண்ணு வெளியாச்சு. பிறகு இந்த ரெண்டு இரு தலைவர்களும் மறுத்தாங்க. இது வதந்தி, இது பொய், நாங்க எடப்பாடி பழனிசாமியை பாகரம் பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு தலைவர்களும் வந்து ஒரு சேர இந்த கருத்தை சொல்லிட்டாங்க. இப்ப இந்த தேர்தல்ல எப்படி அணுக போகுது பாஜக? இப்ப பிரைமரியா இருக்கக்கூடிய அவங்க பார்ட்னர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஏடிஎம்கே, பிஜேபி. பெருசா எந்த பார்ட்டியுமே இல்லை. அமமுக வெளியே போயிடுச்சு, ஓ பன்னீர்செல்வம் வெளியே போயிட்டாரு. அடுத்தது எதிர்பார்க்கக்கூடிய தேமுதிக, இப்ப அவங்களுமே என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. என்ன நிலைமையில இருக்கு இந்த கூட்டணி?
அதாவது இந்த கூட்டணிக்குள்ள இன்னும் ஒரு ஒற்றுமையும் வரல, முடிவுகளும் வரல. பியூஷ் கோயல் வந்துட்டு போன பிறகு பேட்டி கொடுக்குறாங்க. அவர் வந்து எல்லா பத்திரிகைகளும் எழுதிச்சு. அவர் எதுக்கு வந்தாரு? தேர்தல் உடன்படிக்கை பற்றி பேசுறதுக்காக. ஆனா இங்க மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? நாங்க சீட்டை பற்றி அங்க பேசவே இல்லை அப்படின்றாரு. அப்போ வேற என்ன பேசுனாங்க? ரெண்டு மணி நேரம் வேற என்ன பேசுறதுக்கு இருக்கு? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல தேசியங்களாக இவங்க வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிலர் வந்து இது அதிமுகவுக்கு உள்ள இருக்க ஆட்கள் தான் இந்த நம்பர் எல்லாம் வெளியிட்டதுன்னு சொல்லி அந்த நம்பிக்கை எண்ணிக்கையில எந்த ஆதாரமும் இருப்பதாக தெரியல. பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாமகவுக்கும் ஒரே மாதிரி சீட்டு கொடுப்பாங்க. ஓபிஎஸ் வந்து அடுத்த நாளே அவங்களுடைய அவருடைய ஒரு பொதுக்குழுவா ஏதோ ஒரு குழு வச்சிருக்கிறாரு. அந்த குழுவை கூட்டிட்டு அவர் என்ன சொல்றாரு? எடப்பாடியை மன்னிக்கவே முடியாது, அவரோட கூட்டே கிடையாது அப்படின்றாரு. பியூஷ் கோயல் என்ன சொல்லிட்டு போறாரு? தவெகவை பகைச்சுக்கிட வேண்டாம், விஜய் வந்து கிறிஸ்தவர், அதனால அவர் கிறிஸ்தவ ஓட்டுகளை பிரிப்பார், அது நமக்கு நல்லதுதான், அவரோட கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் இருந்தாலும் சரி அவரை எந்த தலைவர்களும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. இது பத்திரிகையில வந்திருக்கு.
அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இப்ப அவங்க பல காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் இறுதி பட்டியல் வெளிவரும். பாமகவுக்குள்ளே இன்னைக்கு ரெண்டு கோஷ்டியா இருக்கு. அப்ப அவங்க ரெண்டு கோஷ்டியா செயல்பட போறாங்களா கடைசி வரை, இல்ல சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறாங்களான்னு தெரியாது. அமமுக நாங்க என்ன முடிவு பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக நாங்க தான் முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட கூட்டணி இறுதியாகும்ன்றது ஏப்ரல்ல தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதிகளை அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் இறுதிப்படுத்தப்படும் அப்படின்றதுதான் என்னுடைய நம்பிக்கை.
ம்.
முன்கூட்டியே யாரும் இதெல்லாம் செய்து முடிக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு பிறகு அதிருப்தியாளர்கள்னு கொஞ்சம் பேர் வருவாங்க, அவன் இந்த கட்சியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வேற ஒரு கட்சியில போய் சேருவான். அதெல்லாம் சலசலப்புகளை உருவாக்கும். அந்த சலசலப்புகளை அவாய்ட் பண்றதுக்காக தான் கடைசி நேரத்துல அனௌன்ஸ் பண்றது. அது ஒரு யுக்தி. அப்போ வெளியே தள்ளிட்டு அது வெளியே இப்போ ஒருத்தனுக்கு சீட்டு கொடுக்கலன்னா கூட அவன் வந்து அதுக்கு பிறகு போய் போட்டி போடணும்னா தனியா தான் போட்டி போட வேண்டியதுன்னு சூழ்நிலை வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து காலங்காலமாக தேர்தலில் நடக்கக்கூடிய யுக்திகளை நாமளும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ பியூஷ் கோயல் வந்துட்டு போனதோட முடிவில்லை. பியூஷ் கோயல் முடிவெடுப்பவரே இல்லை. முடிவு கடைசியில எடுக்கிறதெல்லாம் உள்துறை அமைச்சர். அதனால இப்போ நம்ம அவசரப்பட வேண்டாம் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அவசரப்பட்டு பத்திரிகைகளும் ஊடகங்களும் நிறைய விஷயங்களை எழுதிட்டு இருக்காங்க.
இப்ப தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் நாங்க பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்களே சார். அப்ப இபிஎஸ் அப்பட்டமாக நாங்க வீக்கெண்ட் பண்ணுவோம் இந்த தேர்தல்ல. யாரு எங்களுக்கு வந்து அ ஜெயிக்கிறாங்கன்னு பரவா இது முக்கியம் இல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களுக்கு வந்து எக்காரணத்த கொண்டு எமர்ஜ் ஆயிடக்கூடாது. ஆட்சிய பிடிச்சிடக்கூடாதுன்னு மும்முரமா இருக்காங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இபிஎஸ் மேலும் பலகீனப்படுத்துவாங்களா இவங்க?
பலகீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பலம் இல்லைன்னாலும்
ம்.
ஒரு சின்ன செல்வாக்கு இருக்கு, பணபலம் இருக்கு, கொஞ்சம் ஆள் பலம் இருக்கு. அதனால அதை வச்சு ஓட்டை பிரிக்கிறதுன்றதை கட்டாயமாக அவங்களால செய்ய முடியும். எடப்பாடியை பொறுத்தவரையில இவங்க வந்து அவரை நம்பக்கூடாது அப்படின்றதுல சொல்றதுல எல்லாம் ஒரு நியாயமும் இருக்குல்ல. ஓபிஎஸ் வந்து முதல்வராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அடுத்து வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக சசிகலாவை எப்படி தவழ்ந்து போய் காலை தொட்டு கும்பிட்டாருன்ற வீடியோ இன்னைக்கும் ஊடகங்கள்ல வந்துட்டு தானே இருக்கு. ஸோ அப்படிப்பட்டவரை வந்து வந்து ஒரு பெரிய தலைவர்னு சொல்லி ஓபிஎஸ் ஏத்துக்கிட்டதுன்றது சாத்தியப்படாது இல்லையா?
ம்.
ஓபிஎஸ் ஒருவேளை ரெண்டு தடவை முதல்வராக இருந்தது ஒரு நிழல் முதல்வராக தான் இருந்தாரு ஜெயலலிதாவுக்காக அப்படின்றது இருந்தாலும், அந்த அன்னைக்கு அவர் ரெண்டு தடவை முதல்வராக இருந்தார் அப்படின்னு ஒரு அந்தஸ்து இருந்தது. அதனால அவங்களுக்குள்ள அந்த கருத்து மாறுபாடுகள் என்பது எப்பவும் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். யாரும் பெரிய அளவுக்கு கொள்கை அடிப்படையில முடிவுகள் எடுக்கிற மாதிரி தெரியல. தனியாக அவங்களுக்குன்னு ஏதாவது பொருளாதார கொள்கையோ அரசியல் கொள்கையோ இல்லை. அங்க அவங்கவுங்க சுயலாபத்துக்காக செயல்படுறாங்களே தவிர இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றியோ தமிழ்நாடு மக்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ அவங்க சிந்திக்கிற மாதிரி தெரியல.
இப்ப பாஜகவினுடைய முக்கிய குறிக்கோளாக என்ன இருக்கும்? ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இருப்பார்களா? அல்லது ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தும் அளவிற்கு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையாது, நாம் தமிழர் சீமான் நிச்சயமாக தனித்து நிற்பார், தமிழக வெற்றி கழகமும் அவர் தனித்துதான் நிற்பது போல் நமக்கு ஓரளவு உறுதியாகிவிட்டது. அப்படி என்றால் இருக்கும் மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் நமக்கு இந்த வெற்றி பெறக்கூடிய எண்ணிக்கையிலான வாக்கு சதவீதம் நம்மிடம் இல்லை. குறைந்தபட்சம் நாம் அதிக தொகுதிகளில் நிற்க வேண்டும், இரண்டு இரட்டை இலைக்கு ஒரு தாமரை என்ற அடிப்படையில் கூட பலரும் கருத்துக்கள் கூறி கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த முறை பாரதிய ஜனதா கணிசமான ஒரு பிரதிநிதித்துவம் எம்எல்ஏ நம்ம பெறணும், ஒரு நல்ல கணிசமான ஓட் ஷேர் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு பாஜக அதிமுகவை அணுகுமா?
என்னுடைய கணிப்பு என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க ஆட்சிக்கு வருவதல்ல. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுல அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், வாக்கு சதவீதம் அதிகரிக்க வேண்டும், கொஞ்சம் கூட எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும்ன்றது அவங்களுடைய இலக்காக இருக்கும். கள அனுபவம் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் உளவுத்துறை எல்லா துறையும் வந்து கையில இருக்குது, தகவல் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சீமான் தனித்து நிற்க போறார், விஜய் தனித்து நிற்க போகிறாருன்றதெல்லாம் ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் உதவுமே தவிர அவங்க யாரும் ஆட்சி பிடிக்க போறது இல்லைன்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணுகுமுறை என்பது அவங்க ஏற்கனவே பிற மாநிலங்களில் பின்பற்றி இருக்கக்கூடிய அணுகுமுறையில ஒன்றுதான். கொஞ்ச நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியை தூக்கி பிடிப்பது, அவங்கள தோல்ல இருந்து நாம ஆட்சியை நடத்துவது, அதுக்கு பிறகு அவங்கள உடைக்கிறது, ஒரு கட்டத்துல அவங்க இல்லாம போயிடுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து. அந்த அணுகுமுறை தான் தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு உதவியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக எப்படியாவது சில கலவரங்கள் வந்துராதா அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல, வேற சில பல கோயில்கள்ல இந்த தங்க தீபம் ஏத்துறதுன்றது, அதே மாதிரி ஊர்வலத்துக்கு புறக்கணிப்புன்றது, சில இடங்களில் இங்க இன்னும் பெரிய அளவுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கலை, ஆனா கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் சில இடங்கள்ல வந்து விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். கேரளாவில் அது பகிரங்கமாகி கிறிஸ்தவ பண்டிகையில ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் வந்து கலாட்டா பண்ணி அவரை கைது செய்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் உள்ள அணுகுமுறை என்பது எப்படியாவது மத அடிப்படையில் மக்களை பிரித்து ஆண்டு அதன் மூலமாக வாக்கு எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செயல்பட்டு இருக்காங்க. பதினோரு வருஷம் ஆன பிறகும் இன்னும் அவங்களுக்கு நாங்க இதை சாதித்தோம், பொருளாதார ரீதியாக இதை கொண்டு வந்தோம், வறுமையை ஒழித்தோம், இவ்வளவு பேருக்கு கல்வி கூடுதலாக கொடுத்தோம், இவ்வளவு பேருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தோம், இவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பை அதிகரித்து கொடுத்தோம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லாததுனால அவங்க தொடர்ந்து அவங்களுடைய ஆயுதமாக மதத்தை பயன்படுத்தி பிரிவாதத்தை, மத வரியை, வெறு வெறுப்பு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதுல எப்படியாவது கொஞ்சம் குளத்தை கொட்டி இந்த குளத்தை கலக்கிட்டு மீன் பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுல கொஞ்சமாவது மீன் கிடைச்சிராதா, கொஞ்சமாவது ஓட்டு கூடுதல் கிடைச்சிராதான்றதை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம். இது என்ன எனக்கு ஒரே ஒரு விவகாரம் சார். இந்த கே- இந்த விச- இது சம்பந்தமாக தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்களும் பிரஸ் மீட்டிலே கூறுகிறார், எங்களுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தினகரன் மற்றும் பன்னீர்செல்வம் ஆகியோர் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கா தினகரன் மற்றும் அ அ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு? இப்போ ம இப் அப்படி ஒரு வேளை கொண்டு வந்தாங்கன்னா, மேலும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள வந்து பலவீனப்படுத்தலாம். விஜயினுடைய வோட் ஷேர் கணிசமா ஏடிஎம்கேவினோட வோட் ஷேர தான் வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்றாங்களே. சோ இப் இப் இப்படி போக வந்து முதல்ல பாஜக முதல்ல அனுமதிச்சிருமா? ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ விட்டு வெளியே வந்தாலும் கூட, டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திச்சாரு சமீபத்துல. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கா? பாஜக அப்படி அனுமதிக்குமா?
தமிழக வெற்றி கழகத்துக்கு போனாலும் அவங்களுக்கு அதனால பெரிய செல்வாக்கு கிடைக்க போறதில்லை. ஏன்னா முதல்வர் வேட்பாளர் என்பது விஜய் தான்ற அவங்க உறுதியா சொல்லியாச்சு. ஸோ அங்க போய் இவருக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை ஓபிஎஸ்க்கும் கிடைக்க போறதில்லை, தினகரனுக்கும் கிடைக்க போறதில்லை. ஆனால் அவங்க நம்ம செல்லா காசு ஆயிடக்கூடாதுன்றதுக்காக போய் இந்த மாதிரி யார்கிட்டயாவது ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே.
அவங்களுக்கு இப்போ வந்து நீங்க இந்த சொன்ன கணக்குப்படியே பாத்தீங்கன்னா மூணு பிளஸ் ஆறு தொகுதின்னு சொன்னா ஒன்பது தொகுதி கொடுக்கறது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
ம்.
திமுகவுல கூட சேர்ந்துக்கலாம். திமுகவுல சேர்ந்தாச்சுன்னாக்கி அதை வந்து குறைந்தபட்சம் இவ்வளவு அனுபவம் உள்ள ஒரு அரசியல் கட்சியில நாங்க போய் திருப்பி சேர்ந்திருக்கிறோம். இவங்க எல்லாரும் ஒரு காலத்துல திமுகவுல இருந்தவங்க தானே, அதுல இருந்து வெளியே போய் தானே அண்ணா திமுகவுக்கு வந்தாங்க.
ஆமா.
அதனால நாங்க தாய்க்கிழமகத்தில் ஒன்று சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னோட குறைந்தது அவங்களுக்கு இருக்க கொஞ்சம் தன்மானத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
சிட்டிங் அமைச்சர்களே எட்டு பேர் AIADMK இருந்து வந்தவங்க.
அதுவும் ஆமா ஆமா ஆமா. ஸோ அதனால இதெல்லாம் வந்து அரசியலில் எல்லாம் சாத்தியம் அப்படின்றதுதான் கண்கூடா பார்க்க போறோம்.
ம். நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.